ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தாரு. அவர்கிட்ட இல்லாத பணம் காசுகளே இல்ல. அவர் தன்னோட வாழ்க்கை பயணத்துல மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நிறைய முயற்சிகளுக்கு பிறகு இந்த வசதி வாய்ப்பெல்லாம் அமைச்சுக்கிட்டாரு. ஆனாலும் அவரோட இந்த முதுமை காலத்துல மன நிறைவான வாழ்க்கைய அவரால வாழ முடியல. இத பத்தி தன்னுடைய நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. அப்போ அவருடைய நண்பர் சொல்றாரு, ஏனப்பா இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நம்ம ஊருக்கு ஒரு துறவி ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட போய் நம்ம மன குறைகள் எல்லாம் சொன்னா நம்ம மனசுல இருக்க குறைகள் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும், நாமளும் அவரை போய் சந்திச்சா என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த செல்வந்தரும், அட இது நல்ல யோசனையா இருக்கு, நாளைக்கே நம்ம அந்த துறவியை போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் விடிஞ்சதும் அந்த செல்வந்தரும் அவருடைய நண்பரும் சேர்ந்து அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக போறாங்க. அங்க போய் பார்த்தா இந்த செல்வந்தருக்கு ஒரே ஆச்சரியம். அட, இந்த துறவியை சந்திக்க இவ்வளவு கூட்டமா? நாம மட்டும்தான் ஏதோ மன சங்கடத்துல இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தா இவரை சந்திக்க இவ்வளவு கூட்டம் அலமோதுதே, நம்மள போலவே ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே துறவியை சந்திக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நீண்ட நேரத்துக்கு பிறகு அந்த துறவியை சந்திக்கும் வாய்ப்பும் இந்த செல்வந்தருக்கு கிடைக்குது. உடனே அந்த துறவியை பார்த்து வணங்கிய செல்வந்தர் தன்னுடைய மனக்குறைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஐயா வணக்கம், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊரு தான். சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நிறைய சொத்துக்களையும் சேர்த்திருக்கேன். இப்போ என்கிட்ட இல்லாத வசதிகளே இல்ல, எல்லா வசதி வாய்ப்போடையும் இருக்கேன். ஆனாலும் இந்த முதுமை காலத்துல என்னோட மனசு நிம்மதியை தேடி அலைய ஆரம்பிக்குது. எதையோ இழந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு. இவ்வளவு சொத்துக்கள் இருந்தும் இந்த கடைசி காலத்துல என்னால நிம்மதியான வாழ்க்கைய வாழ முடியல. என்னோட இந்த மனக்குறைகளை நீங்க தாயா தீக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட துறவி செல்வந்தரை பார்த்து, ஐயா உங்களுக்கு ஒரு kutti kathai சொல்றேன். அந்த கதையை கேட்ட பிறகு உங்க மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த செல்வந்தரும் ரொம்ப ஆர்வத்தோட அந்த கதையை கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் துறவி தன்னுடைய கதைய இப்படி ஆரம்பிக்கிறாரு. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு செல்வந்தர் தனது வீட்டு முன்பகுதியில் ஒரு நாற்காலியில் சாய்ந்து கொண்டு இயற்கையை ரசித்தபடி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த ஓர் செவிற்றினில் ஒரு சிறிய எறும்பு ஒரு இலையை நகர்த்தி கொண்டே ஊர்ந்து சென்றது. அந்த இலை சிறியதுதான், ஆனால் அந்த எறும்பை விட பல மடங்கு பெரியதாக இருந்தது அந்த இலை. அந்த இலையை தான் சுமந்து கொண்டு மெதுவாகவும் மிகவும் கவனமாகவும் சென்றது. அக்காட்சியை பார்த்த அந்த செல்வந்தருக்கு ஒரே ஆச்சரியம். ஓர் சிறிய எறும்பு எப்படி தன்னை விட பல மடங்கு பெரியதாக இருக்கும் அந்த இலையை இப்படி சாதுரியமாக நகர்த்தி செல்கிறது?
என்று யோசித்தபடி பார்த்து கொண்டிருந்தார். அந்த எறும்பு ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாதையில், அதாவது அந்த செவிற்றினில் ஒரு பிளவிருந்தது. அந்த பிளவை பார்த்தவுடன் அந்த எறும்பு மிகவும் சாமர்த்தியமாக அந்த இலையை அச்சிறு பிளவின் குறுக்காக வைத்து அந்த இலையின் மீது ஏறி சென்றது. அதன் பிறகு அந்த இலையை மீண்டும் இழுத்து கொண்டே சென்றது. மேலும் அச்சிறிய எறும்பு பல தடங்கல்களை சந்தித்தது. ஆயினும் அது தன் திசையை மாற்றி வெற்றிகரமாக முன்னேறியது. ஒரு மணி நேர போராட்டம், விடாமுயற்சி செய்தவாறே பயணம் செய்தது. அதை கண்ட அந்த செல்வந்தர் மிகவும் வியந்து போனார். அந்த சிறு எறும்பின் விடாமுயற்சி, சாதுரியம் மற்றும் புத்திசாலித்தனம் அவரை அசர வைத்தது. கடவுளின் படைப்பின் விந்தையை நினைத்து அதிசயித்தார் அந்த செல்வந்தர். அந்த சிறிய எறும்பும் இறுதியில் தனது இருப்பிட இலக்கை அடைந்தது. அதுதான் எறும்பு புற்று. அந்த புற்றோ மிகவும் சிறியதாக இருந்தது. ஆனால் மிகவும் ஆழமான குழி. அதன் அருகே வந்த எறும்பினால் அந்த இலையுடன் குழியினுள் செல்ல இயலவில்லை. அந்த சிறிய ஓட்டைக்குள் அது மட்டுமே செல்ல முடிந்தது. அந்த எறும்பு எவ்வளவு முயற்சித்தும் அந்த இலையை அந்த குழிக்குள் இழுத்துச் செல்ல முடியவில்லை. இறுதியாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு இழுத்து வந்த இலையை குழியருகே விட்டுவிட்டு தான் மட்டுமே செல்ல முடிந்தது. அப்போதுதான் அந்த எறும்பு சிந்தித்ததாம், நாம் இதற்கு இவ்வளவு சிரமப்பட்டிருக்க வேண்டாமே என்று. அதனை பார்த்து கொண்டிருந்த செல்வந்தருக்கு ஏனோ தனது வாழ்க்கையை நினைவூட்டியது போல் இருந்தது. அப்போதுதான் அவர் உணர ஆரம்பித்தார், மனித வாழ்க்கையும் இவ்வாறு தான். மனிதன் தனது வாழ்க்கை பயணத்தில் மிகவும் சிரமப்பட்டு முயற்சி செய்து பல வசதிகளை ஏற்படுத்திக் கொள்கிறான். அடுக்கு மாடி வீடு, சொகுசான கார், ஆடம்பரமான வாழ்க்கை என பல பல. இதனை மட்டுமே தேடி ஓடிய அவனது வாழ்க்கையில் அவன் தொலைத்தது என்னவோ மகிழ்ச்சியை தான். சொகுசான வாழ்க்கையை தேடி ஓடிய அவன் தனது வாழ்க்கையை வாழ மறந்துவிட்டான். தேவைக்கேற்ற வசதிகளோடு வாழாமல் பிறரை பார்த்து நாமும் அவ்வாறு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு பணத்தை நோக்கி ஓடுகிறான். அவன் ஓடும் வழியில் பல தடங்கல்களை சந்திப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அத்தடங்கல்களை சந்தித்து விடாமுயற்சியுடன் போராடிய அவன் தனது வாழ்க்கையில் இழந்தது உறவுகளின் மதிப்பை. மகிழ்ச்சியாக வாழும் காலத்தில் மனைவி, மக்கள் என தனது நேரத்தை அவர்களுக்காகவும் செலவழிக்காமல் சொத்துக்கு மேல் சொத்துக்களை எப்படி சேர்ப்பது என சிந்தித்து அதன் பின்னால் தனது ஓட்டத்தை தொடர்கிறான். இறுதியில் அவன் களைத்து போய் திரும்பி பார்த்தபோது முதுமை அவனை பற்றி கொண்டது. கல்லறையை நோக்கி செல்கையில் அவன் சேமித்த அனைத்தையும் விட்டுவிட்டுதானே செல்ல வேண்டும். அந்த சிறிய எறும்பும் இதைத்தானே செய்தது. தன்னை விட பல மடங்கு பெரியதாக இருக்கும் அந்த இலையை நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகும் விடாமுயற்சிக்கு பிறகும் தன் இலக்கினை வந்து அடைந்தது. ஆனால் தன் குழிக்குள் செல்லும் போது அந்த இலையை தன்னுடன் எடுத்து செல்ல முடியவில்லையே. இந்த ஞானம் அந்த எறும்புக்கு எப்போது புலப்பட்டது? தான் கடந்து வந்த பாதையில் பல இன்னல்களை சந்தித்த போது நினைவுக்கு வரவில்லை. இறுதியில் அந்த குழிக்குள் செல்லும் போதுதான் ஞானம் பிறந்தது.
என்று எண்ணிய அவர், சிறிய எறும்பிடமும் பாடம் கற்கலாம். வீணாக சுமைகளை சேர்த்து கட்டி இழுக்க வேண்டாம். ஏனென்றால் எதுவும் நம்மோடு வரப்போவதில்லை. இதை புரிந்து கொண்டால் மதி, புரிந்து கொள்ள மறுத்தால் அதுதான் விதி என்று அந்த செல்வந்தர் தனக்குள் யோசித்து வியந்தார். இப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அதை கேட்டதும் தான் இந்த செல்வந்தருக்கு அதுவரை புரியாத பல விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சது. நம்ம வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டு சேர்க்கிற இந்த சொத்துக்கள் யாருக்காக? நிச்சயமா நமக்கு அடுத்து வர தலைமுறைகளுக்கு தான். ஆனா இப்படி சொத்துக்களை சேர்க்கறதுல மட்டுமே குறியா இருந்தா தன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எத்தனையோ மகிழ்ச்சியான விஷயங்களை தொலைக்க நேரிடும். நிச்சயமா இந்த உலகத்துல நாமளும் கௌரவமா வாழ்றதுக்கு பணம் காசு அவசியம்தான். ஆனா அந்த பணம் காசுக்கு ஆசைப்பட்டு அளவுக்கு அதிகமா அதை நாம சேர்க்கணும்னு நினைக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை நாம தொலைக்க நேரிடும். இளமை காலத்துல இந்த பணத்துக்கு பின்னாடி மட்டுமே ஓடி திரிஞ்ச நாம நம்ம தாய் தந்தையருக்காகவும் மனைவி பிள்ளைகளுக்காகவும் ஒதுக்க வேண்டிய நேரத்தை ஒதுக்காம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த சுவாரஸ்யங்களை தொலைச்சிட்டு நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓட ஆரம்பிப்போம். அப்படி ஓடும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா முதுமைன்னு ஒண்ணு வரும்போதுதான் நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் நாம சேர்த்து வச்ச இனிமையான நினைவுகளை தேடி நம்ம மனசு அலைப்பாய ஆரம்பிக்கும். அந்த சமயத்துலதான் இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சுதான் நினைச்ச எல்லாமே நாம எதையும் ஜெயிக்கல அப்படிங்கறத நமக்கு புரிய வைக்கும். கண்டிப்பா இந்த கதை நமக்கு ஒரு நல்ல தெளிவு கொடுத்திருக்கும். பணம் காசு சம்பாதிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் நம்ம சுத்தி இருக்க மனுஷங்களுக்காக நாம ஒதுக்கக்கூடிய அந்த நேரம். காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. அது பணம் காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, இனிமையான பல நினைவுகளை சம்பாதிக்கிறதுக்கும் தான். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.